சுசித்ரா வயசுல எனக்கு ஒரு பையன் இருக்கான். பைத்தியக்காரன் சொன்னா அவனை சும்மா விடுவனாமா? நான் அவனை வெட்டணுமா?
எல்லாருமே இப்ப தப்பானவங்க, தப்பா தொழில் பண்றாங்க, தப்பா போறாங்க. தான் பொண்ணு மட்டும் பத்தினி.
பட வாய்ப்பு வரல அப்படின்னு சொன்னா பட வாய்ப்பு ஏற்படுத்து.
நடிகைகளை அனைவரையும் வந்து தவறா சொல்றது, அவங்க இப்படிதான் வந்து இந்த சினிமாக்குள்ள வந்தாங்கன்னு சொல்றது.
அவரு சம்பாதிக்கணும்னு இந்த மாதிரி ஒரு நோக்கத்தோட பண்றாருன்னா அது வந்து அவரு பண்ற கருமா அவருக்கு.
மீடியால வந்து அசிங்கப்பட்டு போறாங்களா, அதுல இவரும் ஒரு ஆளா இருக்காரு. ஆனா
பப்ளிசிட்டி பண்றாரு, அதுக்குன்னு ஒரு கூட்டம் ரசிக்குது, அதனால ஒரு பார்க்குறாருன்னு நினைக்கிறேன்.
அவருக்கான கருத்துக்கள், அவர் உடல் ரீதியாக நல்லா ஆரோக்கியமாக வலுவாக இருக்கிறாரு, அதை பற்றி அவர் எக்ஸ்பிரஸ் அந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை அவர் சொல்லலாம்.
இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஸோ அவர் பேசுறதுல எனக்கு
எல்லாருக்கும் வணக்கம், அஸ்ஸலாம் அலைக்கும். நான் உங்க ஷக்கீலா. நான் வந்து தாய்லாந்து ஒரு ஷூட்டிங் போயிருந்தேன், அது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி டிவியில் ஒரு ப்ரோக்ராம்க்காக கூப்பிட்டுருந்தாங்க. அதில் வந்து நான் பைல்வான் பைத்தியக்காரனை மீட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்தது. நான் ரிட்டர்ன் வந்து பார்க்கும்போது அவர் வந்து ரொம்ப என்னை பற்றி தப்பு தப்பாக பேசினார். பட் நான் கண்டிப்பாக அதுக்கு ரிப்ளை கொடுக்கணுன்னு தான் நான் வந்து நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அண்ட் இப்போ இந்த வீடியோ வந்து எனக்கே ஒரு டவுட் வந்துருச்சு. ஒருவேளை அவர் சொல்கிற மாதிரி 80% அவருக்கு வந்து விமன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்களா, அது வந்து கிளாரிஃபை பண்ணணுன்றதுக்காக ஒரு சர்வே எடுக்கணும்னு நினச்சேன். ஸோ நான் ரேண்டமாக ஒரு 10 பேரை செலக்ட் பண்ணேன். 5 லேடிஸ், 5 ஜென்ட்ஸ். அவங்க மனசாட்சி என்ன சொல்லுது, அவர் பேசுறது கரெக்டா, அவர் பேசுறது கரெக்ட், அவர் என்ன வேணா பேசிட்டு போட்டோம் அப்படின்னா அவங்க வந்து ப்ளூ கார்டு கொடுக்கட்டும். இல்லை அவர் வந்து அவதூறுகள் பேசவே கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க வந்து ரெட் கார்டு கொடுக்கட்டும். பார்க்கலாம் எத்தனை பேர் அவருக்கு ப்ளூ கார்டு கொடுக்குறாங்க. காசிமேடு மகா, சொல்லுங்க மகா, உங்களோட கருத்து என்ன?
பா, நீ சாக்கடைன்னு சொல்றல, எல்லாரையும் தூத்துற, நான் அவங்க இப்படி இவங்க அப்படி அப்படின்னு சாக்கடைன்ற. அந்த சாக்கடையில் தான் நீ நீந்தி வர. நீ நீந்தும் போது அந்த ஃபீல்டில் நீ இப்போ ஒரு வருஷமா 2 வருஷமா எத்தனை வருஷமாவோ இருக்கிற, மகாத்மாவோ அண்ணா தெரசாவோ அந்த மாதிரி இதில் இந்த வந்து இல்லையே. நீ மற்றவங்கள பற்றி புறம் பேசி நான் தான் நியாயம் நான் தான் இது நீ பேசுறதுக்கு ஒன்று இது ஒன்று கிடையாது. உனக்கு வந்தால் ரத்தம், அத்தங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி. அது உனக்கு அந்த ஆவேசம் வந்து உன் பொண்ணை பற்றி மட்டும் பேசினா மட்டும் அவ்வளோ ஆவேசமாக அவ்வளோ இதுவாக பேசுறியே. அடுத்த பொண்ணை பற்றி பேசுறியே, அடுத்த பொண்ணு அவங்களும் அவங்க எப்படி வளர்த்துருப்பாங்க, நீ வளர்த்த மாதிரி தான் அவங்களும் வளர்த்துருப்பாங்க. அவங்களுக்கும் அந்த வலி வேதனை எல்லாமே இருக்கும்ல. எல்லாருமே இப்போ தப்பானவங்க, தப்பாக தொழில் பண்ணுறாங்க, தப்பாக போகிறாங்க. தான் பொண்ணு மட்டும் பத்தினி, தான் பொண்ணு மட்டும் கண்ணகி கண்ணகரிசின்ற, அது எப்படி நாங்கள் நம்புறது? பேசணும் உன் பொண்டாட்டியை பற்றி தரகுறா பேசும், உன் பொண்ணை பற்றி தரகுறா பேசு, அடுத்தவங்களை பற்றி பேசாத. உனக்கு பொழப்பு வேணுமா சொல்லு, ஒரு செக்யூரிட்டி வேலை கூட வாங்கி தரேன். நீ இந்த மாதிரி பொம்பளைங்க பற்றி பேசாத.
கலியன் கந்தசாமி, பொலிட்டிக்கல் அட்வைசர், சொல்லுங்கண்ணா உங்களோட கருத்து.
அடுத்த பொம்பளைங்களை பத்தி பேசுறதுக்கு இவங்களுக்குலாம் எப்படி வந்து மனசு வருதுன்னு தெரியல. சமீபத்துல வந்து நீங்க பேசுறது அந்த பயில்வான் ரங்கநாதன் இல்ல, அவரு பயில்வான் பைத்தியக்காரன் சொன்னீங்க பாத்தீங்களா, அது அருமமா. அரசியல் ஒரு மாற்றத்துக்காக நான் போராடிட்டு இருக்கிறேன். ஆனா நீங்க சினிமா துறையில பெண்களை பத்தி தவறாக பேசுறோன்னு கிழிச்சு எடுக்கிறீங்க பாத்தீங்களா, சாதனமா. சுசித்ரா வயசுல எனக்கு ஒரு பையன் இருக்கான், பைத்தியக்காரன் சொன்னா அவனை சும்மா விடுவானாமா? நானு அவனை வெட்டணுமா? அம்மா அப்பா இல்லாதனால என்ன வேணாலும் பேசலாமா? அவளை போய் மென்டல்ன்றான், இவன் மென்டல் டாக்டராமா? இவன் தாமா மென்டல். ஒரு விளம்பரத்துக்காக நீ தன் கூட வேலை செய்யக்கூடிய நடிகைகளை அவதூறா பேசுறது வந்து இதோட நிறுத்திக்கோ. இதுக்கு மேல இது பேசினா நல்லா இருக்காது.
மாயவரம் விஜயலட்சுமி, இவங்க வந்து ஒரு ரிட்டையர் தமிழ் டீச்சர். சொல்லுங்க மேம்.
பொம்பளைங்களை பத்தி பின்னாடி பேசுறது, ஆம்பளைங்களை பத்தி பின்னாடி பேசுறது, ரெண்டு பேரை சேர்த்து வச்சு பேசுறது, இதுதான் யூடியூப் சேனலா? உலகத்துல வேற ஒண்ணுமே இல்லையா? பட வாய்ப்பு வரல அப்படின்னு சொன்னா பட வாய்ப்பு ஏற்படுத்திக்கோ. அதுக்காக எங்களை பழி ஏன் கொலை பண்ற? எங்க பிள்ளைங்களை ஏன் கொலை பண்ற? எங்க பிள்ளைங்களை ஏன் பின்னாடி பேசுற? தப்பாவே செய்யட்டுமே ஒரு பிள்ளை, அதை ஏன் நீ வந்து எடுக்கிற? உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீ ஏன் எடுக்கிற? எங்களுக்கு அவ்வளோ கேவலமா இருக்கு. நீ சினிமாவில யோக்கியமா இருப்பியா? அடுத்தவங்க யோக்கியமா இருக்கிறாங்கன்னு பேசுறதுக்கு உனக்கே ரைட்ஸ் கிடையாது. பயில்வான் ரங்கநாதன் அப்படிங்கிற ஒரு பேரை கேட்டாலே கேவலமா இருக்கு. ஒரு காலத்துல சினிமாவில ஸ்டண்ட் மாஸ்டரா இருந்து அதெல்லாம் பார்த்தோம், ரசிச்சோம். ஆனா இப்போதைக்கு அவர் பேச சேனல்ல வந்தாலே தலையை தள்ளிடுறோம்.
வணக்கம் வெற்றிவேல் ஃப்ரம் கோடம்பாக்கம். நீங்க சொல்லுங்க வெற்றிவேல்.
எல்லா துறையிலையும் எல்லா விதமான தவறுகளும் நடக்கத்தான் செய்யுது, நல்லதும் நடக்கத்தான் செய்யுது. அதை வந்து மிகப்பெரிய ஒரு இதாக கொண்டு வர்றது வந்து தவறான விஷயம். அதுவும் சார் பண்ற வேலையை பார்த்தீங்கன்னா முன்கால பல நடிகைகளை அனைவரையும் வந்து தவறா சொல்றது, அவங்க இப்படிதான் வந்து இந்த சினிமாக்குள்ள வந்தாங்கன்னு சொல்றது, இந்த மாதிரி விஷயம்லாம் அவருடைய பப்ளிசிட்டிக்காக சொல்லிக்கிறாரு. நான் ஒரு பொதுத்துறையில இருக்கனால சில விஷயங்களை வெளிப்படையா சொல்ல முடியல. ஏன்னா சில எல்லாருமே சொல்லுவாங்க, ஏன்னா நான் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நீ என்ன விளக்கு பிடிச்சியாங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இவர் சொல்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கு. ஆதாரங்கள்ங்கிறது என்ன, நேரடியா நீங்க போய் படமே எடுத்திருந்தாலும் அது ஒரு அவங்களுடைய முழு ஈடுபாடோட அவங்க சுதந்திரமா அதை செய்யக்கூடிய செயல் அது.
ஹலோ ராஜேஷ், நீங்க வந்து Masters sandwich and juice shop வச்சிருக்கீங்க இல்லையா வடபழனியில? சொல்லுங்க ராஜேஷ், உங்களோட கருத்து.
சினிமான்றது குடும்பன்றதெல்லாம் இல்ல, தொழிலுக்கு நியாயமா இருக்கணும். அதை விட்டு இன்னொருத்தவங்க பேசுறது, அதுல இருந்து ஒரு பணம் சம்பாதிக்கிறதெல்லாம் அது நியாயமே கிடையாது. ஃபர்ஸ்ட் இது வந்து ஒரு பப்ளிக் மேடை, அதை விட்டுட்டு தேவையில்லாம பேசி இதை பார்த்தா ஆபாச வார்த்தைகள் அதிகம் வரும்னு சொல்லி ஏ சர்டிஃபிகேட் கொடுங்க. இப்ப சினிமா கொடுக்குற மாதிரி இவருக்கும் கொடுங்க. அவரு சம்பாதிக்கணும்னு இந்த மாதிரி ஒரு நோக்கத்தோட பண்றாருன்னா அது வந்து அவரு பண்ற கருமா அவருக்கு திருப்பி கண்டிப்பா தாக்கும். அதெல்லாம் வந்து வாழ்க்கையில எது நடக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி நடந்துட்டு போயிடணும்.
மிஸ்ஸஸ் லிஸி, நீங்க வந்து லா கவுன்சிலர் இல்லைங்களா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்க.
இப்போ அவர் பொண்ணை இது மாதிரி வேற யாராவது பேசுனா அவரால் ஏத்துக்க முடியும்னா நம்மளும் ஏத்துக்கலாம். தரக்குறைவா பேசுறவங்க எல்லாருமே அவேர்னஸோட இருக்கிறது நல்லது. சட்டத்துக்கு புறம்பா வந்து இப்படி பேசுறது தப்பு, மனசாட்சிப்படியும் தப்பு தான். பர்சனலா ஒருத்தவங்களை நம்பி நம்ம கூட இருக்காங்கன்னு சொல்ற விஷயத்த மீடியால வந்து அவங்களோட பர்மிஷன் இல்லாம சொல்றது யாராலையும் ஏத்துக்க முடியாது. எவிடன்ஸ் இல்லாம அவர் சொல்ற எதுக்குமே வந்து அவர் வந்து சட்டத்துக்கு வந்து கட்டுப்பட்டு தான் ஆகணும். அவர் மேல வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு மரியாதை இருந்துச்சு. இப்ப அவர் மேல ஒரு நல்ல, அவரை பார்த்தாவே ஸ்வைப் பண்ணிட்டு போற மாதிரி தான் இருக்கு. இப்ப பல பேர் வந்து மீடியால வந்து அசிங்கப்பட்டு போறாங்களா, அதுல இவரும் ஒரு ஆளா இருக்காரு. கெட்டதை விரும்புறவங்களும் இருக்கிறாங்க. ஆனா வந்து அவர் பண்றது தப்புங்கிறத நான்லாம் வந்து ரியலைஸ்.
வணக்கம் தமிழ்மணி அண்ணா, ஃபேஸ் ரீடர் பிளஸ் வந்து அஸ்ட்ராலஜர் இல்லையா? சொல்லுங்க அண்ணா, உங்களோட கருத்து என்ன?
சில பெண்களையே உள்நோக்கா வச்சு அவர் வியாபாரத்துக்காக பண்ற மாதிரி தெரியுது. நல்ல விஷயம் எவ்வளவோ இருக்கு, அதே யூடியூப் வச்சு இவர் எத்தனையோ பல மாற்றங்கள் கொண்டு வரலாம். தப்பான வார்த்தை யாரும் சொல்ல மாட்டாங்க. சரி, இவர் வந்து அவர் பப்ளிசிட்டி பண்றாரு, அதுக்குன்னு ஒரு கூட்டம் ரசிக்குது, அதனால ஒரு பார்க்குறாருன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இதெல்லாம் விரும்பக்கூடாது, மக்களும் அதை பார்க்கக்கூடாது.
யுவராஜ் சொல்லுங்க. யுவராஜ், நீங்க என்ன நினைக்கிறீங்க?
புறம் பேசாமைங்கிற மாதிரி மற்றவங்க குடும்பத்தை பார்க்க வேண்டிய அவசியம் நம்மளுக்கு இல்லை. அவருக்கான கருத்துக்கள், அவர் உடல் ரீதியா நல்லா ஆரோக்கியமா வலுவா இருக்கிறாரு, அதை பத்தி அவர் எக்ஸ்பிரஸ் அந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் அவர் சொல்லலாம். இளைய சமுதாயம் வந்துங்க நம்ம வருங்கால தூண்கள், அவங்க தான் வந்து நாட்டினுடைய பாதையை தீர்மானிக்கிறப்ப அவங்களே வந்து தப்பான ஒரு எண்ணத்துல போகக்கூடிய ஒரு சூழல் வந்துடும்.
வணக்கம் டாக்டர் மணியம்மை, நீங்க வந்து ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் இல்லையா? And you from Cuddalore. சொல்லுங்க மணியம்மை, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இரிட்டேட்டிங்கா இருக்கும். ஸோ அவர் பேசுறதெல்லாம் எனக்கு பிடிக்காது, அதனால நான் ஸ்கிப் பண்ணிடுவேன். லேடிஸை பத்தி தப்பு தப்பா பேசுறாரு, ஒரு ஆக்டரை பத்தி தப்பு தப்பா போடுறாரு நிறைய வீடியோஸ். அது யார் கேட்டாலுமே அது இரிட்டேட்டிங்கா இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. மற்றவங்களோட அது கருத்து எப்படியோ தெரியல. இல்ல ரெட் கார்டு தான், ஏன்னா எனக்கு பிடிக்கல. அவர் பேசுறது எல்லாமே கொஞ்சம் முரண்பாடா, முன்னுக்கு பின் முரண்பாடா இருக்கு.
Thank you. இதோ இவங்க ரொம்ப முக்கியம் நம்மளோட அடுத்த ஜென்ரேஷன்.
சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு ஃபோன் தரதா இல்லை. பட் ஆஃப்டர் கோவிட் இப்போ எல்லாருக்கும் ஃபோன் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஆன்லைன் கிளாஸஸ்லாம் வரதுனால அப்பப்போ நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும், நோட்டிஃபிகேஷன்ஸ் பாப் ஆகும். ஸோ கிளாஸ் நடக்கும்போது அதெல்லாம் ரொம்ப டிஸ்ட்ராக்டிங்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறையா கெட்ட விஷயமும் எங்களுக்கு சோஷியல் மீடியா வழியாக வருது. பட் நாங்கள் அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை பற்றி பேச விரும்புவாங்க. அதெல்லாம் நம்ம எல்லாத்தையும் கேட்டுட்டு ஃபாலோ பண்ணோம்னா சொசைட்டி எப்படி போகும்னு தெரியாது. சில பேர் சினிமா ஃபீல்ட்லேயே இருந்துக்கிட்டு சினிமா பற்றியே கெட்ட கெட்டதாக பேசுவாங்க. அதெல்லாம் எதுக்கு பேசணும், அவாய்ட் பண்ணிடலாம் டோட்டலாக. இப்போ இந்த ஃபீல்டில் இருந்துக்கிட்டே அதை பற்றி நீங்கள் கெட்ட கெட்டதாக பேசுறீங்க, இது எல்லாரையும் பாதிக்குது. எல்லாரும் இந்த மாதிரி தப்பான ஒப்பீனியன் மண்டைக்குள்ளே செலுத்திக்கிறாங்க. அது எனக்கு பிடிக்கல. You have to stop it.
Good Vaishnavi. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் எப்போ பாரு வந்து நம்ம யூடியூப் எடுத்தா ஐதர் ஃபேஷன் ஆர் வந்து காஸ்மெட்டிக்ஸ் இதை பற்றியெல்லாம் அதுதான் பார்ப்பாங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் இருக்கிற தருதலைங்களும் அப்படி தான். But I'm so happy for you and உங்களோட set and many more students like you. எவ்வளோ வந்து இது கரப்ஷன் தேவையில்லை, எங்கள் எஜுகேஷனுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் நாங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறோன்றீங்க பாருங்கள். All the very best to all of you all my love. Very good Maha. உங்கள் பேச்சை பார்த்தா கண்டிப்பாக ரெட் கார்டு தான் நினைக்கிறேன்.
ரெட் கார்டு தான் இருக்கு.
ஆனால் உங்கள் ஓட்டு?
பைத்தியக்காரனுக்கெல்லாம் ரெட் கார்டு தான் மேடம்.
உங்களோட ஓட்டுமா?
ஐயையோ, அவர் ரெட் கார்டுக்கு ரெட் கார்டு ரெட் கார்டு 4 red card போட்டு கொடுங்க.
ரெட்டு ஒரே அடிச்சு சிவப்பு ரெட்டா அடிங்க. அதெல்லாம்.
Thank you Vetri.
Red கார்டுன்றதெல்லாம் இங்க கிடையாது. இது வந்து இதெல்லாம் வந்து யூடியூப் சேனலே ஃபர்ஸ்ட் பேன் பண்ணணும்.
மேம், நீங்க என்ன கார்டு கொடுக்க போறீங்க?
ரெட் கார்டு தான் கொடுக்குறேன்.
அவங்களுக்கு அவங்க வீட்லேயும் சகோதர சகோதரிகள் இருக்காங்கல்ல, முடிஞ்ச அளவுக்கு அதை பார்க்காம தவிர்க்கணும்னு நான் நினைக்கிறேன்.
அப்போ கன்ஃபார்மா உங்களோட பேச்சுல இருந்து ப்ளூ கார்டு கொடுத்தா கூட இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுன்னா அப்போ அது ரெட் கார்டு தான். ஓகே, இப்போ நீங்க அவருக்கு என்ன கார்டு கொடுக்க போறீங்க?
ரெட் கார்டு தான் கொடுப்பேன் நான்.
இல்ல, அவர் இதை நிறுத்த சொல்ற.
அப்போ நீங்க ப்ளூ கார்டு தான் கொடுக்குறீங்க இல்லையா?
இல்ல, ரெட் கார்டு தான்.
என்ன மக்களே, நீங்க எல்லாரும் பார்த்தீங்கல்ல, இதுதான் அவருக்கு வந்து கிடைச்சிருக்க ஓட்ஸ். அதாவது கிட்டத்தட்ட 8 பேர் வந்து ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க. மிச்சம் இருக்க 2 பேர் கூட இந்த மாதிரி பண்ணாம இருங்கன்னு வார்னிங் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கணக்குப்படி 10க்கு 10 ரெட் கார்ட்ஸ் தான். பட் என்னன்னா, நிறைய பேர் இதில் சொல்லியிருக்கிறாங்க அவரோட வாழ்வாதாரம் இருக்குதுன்னு. உண்மைதான். அதில் எவ்வளோ நல்ல விஷயங்களை பண்ணி உங்கள் வாழ்வாதாரத்தை இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அவதூறு மற்றவங்கள பற்றி பேசாதீங்க அப்படிதான் மற்றவங்களும் நினைக்கிறாங்க. இதை தான் நான் அன்னையிலேருந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் சொன்ன மாதிரி 80% அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இதுதான் உண்மை. இந்த உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற உங்கள் எல்லாருக்குமே once again a very big thanks and take care of yourself. வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, நிறைய பேருக்கு ஹீட் ஸ்ட்ரோக்ஸ் வருது. ஸ்டே அட் ஹோம். சில்னஸான விஷயங்கள்லாம் ஐஸ்கிரீம், சாக்லேட்ஸு, அதுக்கப்புறமா கூல் ட்ரிங்க்ஸ் கிடையாது. நல்ல காய்கறிகள் அந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. Take care of your health. Love you all. Next வீடியோவில் பார்ப்போம்.